ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. தான் சந்தோஷமாக இருக்கும்போது கூட சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் உலகாயாத விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய சந்தோஷத்தை தடுப்பதை வேங்கடராமன் உணர்ந்தான். ஏற்கனவே தாய் தந்தை என்ற கட்டுகள் எல்லாம் தளர்ந்த நிலையில் இருக்கின்ற வேங்கடராமன் என்ற அந்த இளைஞனுக்கு இந்த ஒரு கட்டையும் அறுத்துவிட எண்ணம் தோன்றியது. அதாவது தமையனுக்கும் கீழே இருப்பதையும் சித்தப்பா சித்தியின் அன்பில் கட்டுண்டு கிடப்பதையும் விலக்கிவிட்டால் தானே தன்னை இன்னும் பெரிதாக்கி திடப்படுத்துகிற வழிக்கு போகலாம் என்று வேங்கடராமன் எண்ணத் தொடங்கினான் என்ற செய்தியோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். இந்த இலக்கண பாடம் ஒரு வீண். ஒருமை எப்படி பன்மையாகும்? இது மிகப்பெரிய பொய். நான் என்ற கர்வம் வரும்போதுதான் நீ என்கின்ற அலட்சியம் தோன்றும். நான் என்ற விஷயமே இல்லை, அப்படி ஒரு தன்மையே கிடையாத அப்படி இருக்கும்போது இந்த உலகம் பொய்யாக மாயையாக மயங்கிக் கொண்டிருக்கின்றது. நான், நீ, அது, இது என்று அலட்டிக் கொண்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய அறியாமை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்றால், இதுதான் வாழ்க்கையின் இலக்கணம் என்றால் இந்த வாழ்க்கை கடும் குப்பை. சரி, இதை விட்டு எங்கே போவது? உள்ளே கேள்வி எழுந்தது வேங்கடராமனுக்கு. அண்ணாமலை என்ற பெயர் தோன்றியது. இதற்கு முன் வீட்டுக்கு வந்தவரிடம் எங்கிருந்து வருகின்றீர்கள் என்று கேட்க அண்ணாமலை என்று அவர் சொல்ல உடம்பில் ஒரு பரவசம் தோன்றியதே, அது மறுபடியும் நினைவுக்கு வந்தது. அண்ணாமலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அது எழுந்தபோது ஆனந்தம் பொங்கியது. யாரோ மிக தெரிந்தவர் அங்கு இருக்கின்றார், அவரை பார்க்கவே இல்லை, இப்போது போய் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கிளர்ந்தது அவனுக்கு. ஆனால் எப்படி போவது? காசு வேண்டுமே. முதலில் திருவண்ணாமலை எங்கிருக்கின்றது என்று தெரிய வேண்டும். மதுரையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரயில் மார்க்கத்தை தேடினான். அது பழைய ரயில் வரைபடம். திருவண்ணாமலைக்கு போவதற்கு ரயில் இருப்பது தெரிந்தது. திண்டிவனம் தான் திருவண்ணாமலைக்கு அருகே இருக்கின்ற ஊர் என்று வேங்கடராமன் நினைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு போக எத்தனை காசு என்று கணக்கிடும் போது 3 ரூபாய் இருக்கும் என்று எண்ணம் வந்தது. சரி, 3 ரூபாய்க்கு என்ன வழி என்று யோசித்த போது வெளியே போய் யோசிக்கலாமே என்று தோன்றியது. மின்சாரம் பற்றிய தனி வகுப்பு இருக்கின்றது, நான் கிளம்புகின்றேன் என்று ஒரு பொய்யை சொல்லிவிட்டு வேங்கடராமன் எழுந்தான். அப்படியா, கீழே பெட்டியில் 5 ரூபா வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போய் என்னோட கல்லூரி கட்டணத்தை கட்டிடு என்றான் அண்ணன். அண்ணாமலைக்கு போக காசுக்கு என்ன செய்வது என்று யோசித்த போது அண்ணன் மூலமாக இப்போது 5 ரூபாய் கிடைத்திருக்கின்றது என்று சந்தோஷப்பட்டான் வேங்கடராமன்.
திண்டிவனம் போக 3 ரூபாய் தானே ரயில் செலவு, அது போதும் என்று நினைத்து வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்து அண்ணனுக்கு கடிதம் எழுதினான். இந்த உலகில் எழுதப்பட்ட பல கடிதங்களில் மிக சுருக்கமானதும் மிக சுவையானதுமான கடிதம் அது. சத்தியத்தில் நனைந்த வார்த்தைகள். 3 ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி 2 ரூபாயுடன் தமையன் நாகசுவாமிக்கு தம்பி வேங்கடராமன் கடிதம் எழுதினான். என் தகப்பனாரை தேடிக்கொண்டு அவருடைய உத்தரவின்படி இவ்விடத்தை விட்டு கிளம்பிவிட்டேன். இது நல்ல காரியத்தில் பிரவேசித்திருக்கின்றது. ஆகையால் இந்த காரியத்துக்கு ஒருவரும் விசனப்பட வேண்டாம். இதை பார்ப்பதற்காக பணமும் செலவு செய்ய வேண்டாம். உன் சம்பளத்தை இன்னும் செலுத்தவில்லை. ரூபாய் 2 இதோடு இருக்கின்றது இப்படிக்கு என்று எழுதி வெறும் கோடு மட்டும் கிழித்தான். பெயர் எழுதவில்லை. துண்டு காகிதத்தில் பென்சிலால் எழுதப்பட்ட கடிதம் அது. இந்த கடிதம் எவ்வாறோ மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இப்பொழுதும் ரமணாசிரமத்தில் கவனமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இது இறைவன் செயல். இந்த கடிதம் சத்தியம் என்பதை, இந்த சத்தியம் எப்போதும் அழியாது என்பதை இதன் இருப்பு காட்டுகின்றது. தொடர்ந்து ரமண மகரிஷியின் நிகழ்வுகளை எல்லாம் நாளை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ.